எப்படி அவங்க Mumbai Indians அணி விளையாண்ட மூணு மேட்ச்லயுமே தோத்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வேற யாரும் சொல்லல, மும்பை ரசிகர்களே சொல்றாங்க. என்னையா இது மும்பை தோக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, ஆமா தோத்தாதானே கேப்டன்சில மாற்றம் நடக்கும், ஹர்திக் பாண்டியாவை தூக்குவாங்க, ரோஹித் சர்மாவை கொண்டு வருவாங்க பாரு அப்படின்ற மாதிரி Mumbai Indians ரசிகர்கள் Mumbai Indians தோல்வியை பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு, ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ஒன் ஃபேமிலி ரெண்டு குடும்பமா பிரிஞ்சு மூணு போட்டிகள் இது வரைக்கும் விளையாடி மூணு போட்டிகளையும் தோல்வி அடைஞ்சு புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க Mumbai Indians அணி. பயங்கரமா சொதப்பி இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்ல ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்சாங்க Mumbai Indians அணி. என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, ஐந்து முறை என்னதான் ரோஹித் சர்மா சாம்பியன் பட்டத்தை Mumbai Indians அணிக்காக வின் பண்ணி கொடுத்திருந்தாலும் கூட கடந்த மூன்று IPL தொடர்களா Mumbai Indians அணி மோசமா விளையாடி இருக்காங்க ரோஹித் சர்மா கேப்டன்சில. குறிப்பா இறுதிப் போட்டி கூட முன்னேற முடியல. இதனாலதான் இந்த முடிவை மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா பிளான மாத்துறாங்க. கடந்த ரெண்டு IPL தொடர்லயுமே இறுதி போட்டிக்கு குஜராத் டைட்டன்ஸ் கொண்டு வந்தது யாரு? ஹர்திக் பாண்டியா. சோ அவரை Mumbai Indians கேப்டனா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இறுதி போட்டிக்கு முன்னேறிடலாம் அப்படின்ற மாதிரி திரிசூல வியூகத்தை வகுத்து மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் பதவியில இருந்த ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியில இருந்து நீக்கிட்டு ஹர்திக் பாண்டியாவை குஜராத் டைட்டன்ஸ்ல இருந்து Mumbai Indians கொண்டு வந்து நீங்க தாங்க இனிமேட்டுக்கு மும்பையோட கேப்டன், எல்லா வருஷமும் மும்பையை ஃபைனல் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்சாங்க. இதுதான் Mumbai Indians ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கடுப்பானது. ஏன் வந்த கொஞ்ச வருஷத்துக்குள்ளே அஞ்சு டிராஃபியை வாங்கி இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாரு எங்க ரோஹித் சர்மா. அவரை நீங்க மதிக்காம கேப்டன் பதவியில இருந்தா நீக்கிறீங்க, பாக்குறோம் நாங்களும் என்னதான் நீங்க பண்றீங்கன்னு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பயங்கரமா வன்மத்தை கக்குனாங்க. அதற்கு தகுந்தாப்புலயே ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி மோசமா இருந்திருக்கு. குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிரான போட்டியா இருக்கட்டும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியா இருக்கட்டும், மரண தோல்வி சந்திச்சாங்க Mumbai Indians அணி. இது பத்தாதுன்னு மும்பை வான்கேடே மைதானத்துல ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராகவும் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க Mumbai Indians அணி. இது பத்தாதுன்னு Mumbai Indians அணி ஹை ஸ்கோர்லயும் சரி லோ ஸ்கோர்லயும் சரி ரெண்டுலயுமே லிஸ்ட்ல இருக்காங்க. ஹை ஸ்கோர் அடிச்சது Mumbai Indians இல்ல, மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக ஹை ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. எஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வெளுவெளுன்னு வெளுத்தாங்க Mumbai Indians அணியை. இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தாங்க. இந்த ஆண்டு IPL தொடர்ல ரொம்பவும் குறைவான ஸ்கோர் எடுத்தது Mumbai Indians அணி தான். மும்பை இந்தியன்ஸோட கோட்டையான வான்கேடே மைதானத்திலேயே இருபது ஓவர்கள் முடிவுல ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக Mumbai Indians அணி வெறும் நூத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் தான் எடுத்தாங்க. இது மாதிரி ரொம்பவே மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மூன்று போட்டிகள் விளையாடி மூன்று போட்டிகளையும் தோல்வி அடைஞ்சு புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க Mumbai Indians அணி. இதெல்லாம் இல்லாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்சது பிடிக்காத Mumbai Indians ரசிகர்கள் அகமதாபாத் ஹைதராபாத்னு இல்லாம வான்கேடே மைதானத்திலையும் எங்கெல்லாம் ஹர்திக் பாண்டியா போறாரோ அங்கெல்லாம் ரோஹித் சர்மா தாண்டா எங்க ராஜா, நீ யாரா கூஜா அப்படின்ற மாதிரி ஹர்திக் பாண்டியாவை பயங்கரமா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் Mumbai Indians நிர்வாகத்துக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதனால ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்குவாங்க அப்படின்ற மாதிரி பல கிரிக்கெட் வல்லுநர்களும் கிரிக்கெட் ரசிகர்களும் சொல்ல தொடங்கி இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது வரைக்கும் Mumbai Indians அணி மூணு போட்டிகளை மட்டும்தான் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இனிமே தொடர்ந்து வெற்றிகளை பதிவு பண்ணாங்க அப்படின்னா நிலைமை மாறிடும். ஒருவேளை இப்பவே ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னா போதிய அளவுல அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி விமர்சனங்களும் எழும். அப்படிங்கிறதுனால இப்பவே எந்த ஒரு முடிவையும் எடுக்க Mumbai Indians நிர்வாகம் தயாரா இல்ல அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்லயும் Mumbai Indians அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறல அப்படின்னா கண்டிப்பாவே ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன் பதவியை பறிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஒரு தருணத்துல ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கணுமா இல்ல அவரே கேப்டன் பதவியில தொடரலாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.